என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், இந்த மாதிரி போன் டென்சிட்டி வந்து டிக்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் பெண்களுக்கு அதிகமாக வரும். அப்ப நம்ம வீட்டுல பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாவாகவோ மனைவியாகவோ சகோதரியாகவோ மகளாகவோ, ஓகேங்களா, இப்படி பல கோணத்துல நம்ம குடும்பத்துல பெண்கள் இருக்காங்க. பெண்களுடைய ஆரோக்கியத்துல நம்ம அக்கறை எடுக்கணும். இப்ப அதற்கு நம்மளுடைய புறவேதால என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுடைய ஆரோக்கியத்திற்காக ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இங்க இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விமன் கேர் சிரப். இந்த விமன் கேர் சிரப் அப்படிங்கிறது ஒரு ஆயுர்வேத ஃபார்முலானால உருவாக்கப்பட்ட ஹெல்த் டானிக். இதுல அப்படி என்ன நம்ம கலந்துருக்கோம், என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு? அஸ்வகந்தா. அஸ்வகந்தா அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மூலிகை, இந்தியன் ஜிங்சன்னு சொல்லுவாங்க. தென் ஆம்லா, நெல்லிக்காய். இந்த ஆம்லால பலவிதமான மருத்துவ குணம் இருக்கு. தென் அடுத்து கிலாய், அஜ்வைன், இந்த மாதிரி நிறைய மூலிகையிலிருந்து உருவாக்கப்பட்டது இந்த விமன் கேர் சிரப். இதுல இது ஆயுர்வேதிக் டானிக், பலவிதமான நற்பலன்களை பெண்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இருக்கக்கூடிய குறிப்பாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது. தென் அடுத்து பெண்களுடைய பாடி சிஸ்டம் ரெகுலேட் பண்றதுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப அற்புதமாக உதவும். தென் அது மட்டுமல்ல, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட problem, menstrual problem, painful menstruation, அதாவது மாதவிடாய் காலத்துல வரக்கூடிய சில பிரச்சனைகள், வலி ஜாஸ்தியா இருக்கிறது, இர்ரெகுலர் மென்சுரேஷன், அதாவது இர்ரெகுலர் பீரியட் சைக்கிள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிகப்படியான ப்ளீடிங், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது இந்த விமன் கேர் சிரப். இதுல அப்படி என்னெல்லாம் இருக்கு பார்க்கலாம். முதல் மூலிகை அசோக் தவாக். இந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி இருக்கக்கூடியது பூ. இது என்ன பண்ணும்? அதாவது மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப கடுமையான பெயின் ஜாஸ்தியா இருக்கிறது, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் இது மேனேஜ் பண்றதுக்கு, அந்த நேரத்தை ரொம்ப இலகுவாக போறதுக்கு உதவக்கூடியது. அதே மாதிரி நிறைய பேத்துக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பீரியட் டைம்ல அப்டமல் பெயின் வந்து ஜாஸ்தியா இருக்கும், அடி வயிற்றுல பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதை குறைப்பதற்கு உதவக்கூடியது இந்த மூலிகை. தென் அடுத்து ஆம்லா, நெல்லிக்காய். இது இம்யூனிட்டி, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது.
மென்சுரல் கிராம்ப்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது அந்த வலி ஜாஸ்தியா இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல அதை குறைப்பதற்கு உதவக்கூடியது. தென் அடுத்து அயன் லாஸ் ஆகிறது, இரும்பு சத்து குறைபாடை காம்பன்சேட் பண்றதுக்கு இந்த நெல்லிக்காய் உதவும். அடுத்து சோர்த், இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுக்கு இஞ்சி இருக்கு இல்லைங்களா, இஞ்சி அதை காஞ்சி போனா சுக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அந்த இன்கிரீடியன்ட் அதுல சேர்த்திருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்சுரல் பெயின்ஸ் அண்ட் கிராம்ப்ஸ், அதாவது வலி சொல்ல முடியாத அளவுல வலி இருக்கும். அந்த வலியை வந்து குணப்படுத்துவதற்காக, அந்த வலியை குறைப்பதற்காக இருக்க இந்த பண்பு இந்த இஞ்சியில இருக்கு. தென் அடுத்து அஜ்வைன். இந்த அஜ்வைன் அப்படிங்கிறது இதுவும் அந்த கிராம்பிங்கை குறைக்கக்கூடியது. அசிடிக் ஸ்டொமக், அதாவது அமிலத்தன்மை உள்ள, அதாவது நம்மளுடைய இரைப்பையில வயிற்றுல அமிலத்தன்மை ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அதனால நிறைய பிரச்சனை வரும். அந்த அமிலத்தன்மையை குறைக்கக்கூடியது, அமிலத்தன்மையை போக்கக்கூடியது இந்த அஜ்வைன். தென் அடுத்து சதாவரி. இந்த சதாவரி ஒரு அற்புதமான மூலிகை. பெண்களுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் உடைய, அதாவது இனப்பெருக்க மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த சதாவரி. சதாவரியில இன்னும் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்கு. தென் அடுத்து இங்க காமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தவாக், லோட்ரா தவாக், இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட்டை வந்து அவங்களுக்கு திக்கன், அதாவது அடர்த்தியை ரெடி பண்ணி அவங்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை குறைக்கக்கூடியது. தென் அடுத்து கோக்ரு. இந்த கோக்ரு அப்படிங்கிறது இந்த முள்ளு மாதிரி காமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூலிகை. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஃபெர்டிலிட்டி, அதாவது இனப்பெருக்கத்திற்கு, அதாவது பெண்களுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை இது. தென் அடுத்து பெண்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பண்பு இதுல இருக்கு. தென் அடுத்து காச்னார், இந்த பூ காமிச்சிருக்கோம் பாருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாதம், பித்தம் இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கு உதவக்கூடியது. இந்த மாதிரி பலவிதமான மூலிகைகள்ல நம்ம உருவாக்கி இருக்கோம். இப்ப திரும்ப ஞாபகப்படுத்துறேன். அசோக் தவாக், ஆம்லா, சோர்த், அஜ்வைன், சதாவரி, லோர்தா தவாக், கோக்ரு, காச்னர், இந்த மாதிரி 8 மூலிகையிலிருந்து உருவாக்கப்பட்ட அற்புதமான காம்பினேஷன் நம்மளுடைய விமன் கேர் சிரப். இந்த விமன் கேர் சிரப் எடுக்கிறதுனால என்னெல்லாம் பலன் கிடைக்கும்? குறிப்பாக பெண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், பெண்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சில பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது.
பீரியட் சைக்கிள் இர்ரெகுலரா இருக்கிறத ரெகுலர் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். மென்சுரல் டைம்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பெயினை குறைக்கக்கூடியது. தென் அப்டமினல் பெயின் பயங்கர ஜாஸ்தியா இருக்கும், மூடு ஸ்விங்குக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. பெண்களுக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட் இந்த விமன் கேர் சிரப். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ரெகுலராகவே எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 தடவை எடுத்துக்கலாம். பிஃபோர் மீல்ஸ், சாப்பிடுவதற்கு முன்பு. நம்மள்ட்ட நிறைய டெஸ்டிமோனியல் இருக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு. ஒரு அற்புதமான ப்ராடக்ட், பெண்கள் அனைவரும் எடுத்துக்க வேண்டிய ப்ராடக்ட்.
Recording stopped.
Okay, இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சியை